அனைவருக்கும் வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பது நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய சிம்மம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே சிம்மம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசி ராசி நம்மளுடைய சிம்மம் ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய சிம்மம் ராசிங்க. சிம்மம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் மகம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் உத்திரம் முதல் பாதம் மட்டும்ங்க. சிம்மம் ராசியோட அதிபதி சூரிய பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்கள் எப்பவுமே வேண்டி வணங்க கடவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க, காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு சனீஸ்வரருடைய வக்ர பயிற்சி காலம் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ பொதுவாக சனீஸ்வரர் வந்து இப்போ உங்களுக்கு என்னைக்கு வக்ரகதிக்கு போக போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலேருந்து நவம்பர் மாதம் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எக்ஸாக்டாக நூற்றி நாற்பது நாட்களுக்கு வக்ரகதியில் இருப்பாருங்க. மேலும் தமிழ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் தான் இருக்க போறாருங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு இப்போ இது வந்து ஒரு நல்ல விஷயமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு நல்ல சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் தடைப்பட்டு போயிருங்க. ஆனால் அதே சமயம் வந்து பாவ கிரகங்கள் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் அந்த தர்க்க சமயத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் தற்சமயம் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் வந்து மனசங்கடங்கள் அதிகரிச்சுட்டு இருந்திருக்குங்க.
இப்போ இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் இருக்கு இல்லைங்களா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து டோட்டலாகவே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகரமாகவும் மிக சிறப்பாகவும் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எதனா சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்துட்டு நீங்கள் கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா சனீஸ்வரருடைய பார்வை வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் விழுதுங்க. இப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான உகந்த காலகட்டமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் இருக்கின்ற இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கோ அல்லது உங்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் மன அமைதிப்படுத்திட்டு பேசுனீங்க அப்படின்னாலும், அதே சமயம் வந்து உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் இருக்காதுங்க. அதே சமயம் உங்களுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து எந்த ஒரு மனசங்கடங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாட்களாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இப்போ இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற விரயங்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் நண்பர்களே. இந்த நூற்றி நாற்பது நாட்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஆயிட்டு இருந்த கூடிய தேவையற்ற விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ள வருங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து அனைத்துமே சுப விரயங்களாக கன்வெர்ட் ஆவதற்கும் இந்த நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த மே மாதத்தில் அவர் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டார். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் இருந்தாருங்க. இப்போ இந்த பத்தாவது வீடுன்றது குரு பகவானுக்கு ஒரு மறைவு ஸ்தானம்ங்க. அதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது சிறிதளவில் இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் வந்து எதனா கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஹையர் ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற மனசங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல உகந்த காலகட்டமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க வந்து திடீர்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பண உதவி வந்து கேட்டிருந்திருப்பாங்க. நீங்கள் அவங்க கேட்ட உடனே பண உதவி வந்து பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் திருப்பி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பியும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வீட்டில் வந்து இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து உங்களுக்கு வந்து தடைப்பட்டு போயிருந்த சுப காரியங்கள் அனைத்துமே வந்து ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு உங்களுக்கு படிப்பில் வந்து மந்தத்தன்மை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வக்ர சனி பயிற்சி காலம் நூற்றி நாற்பது நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா டெய்லி காலையில் தூங்கி எழுந்த உடனே நீங்கள் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து எவ்வளோ வாட்டி உங்கள் மனசுக்குள்ளே சொல்லி சொல்லிட்டு படிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் இந்த ஒன் ஃபார்ட்டி டேஸில் என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களோ அனைத்து எக்ஸாம்ஸ்லையுமே நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போது நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலும் இருக்கீங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு வந்து உணவில் வந்து நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துட்டு டெய்லி வந்து உடற்பயிற்சி பண்ணுறீங்களோ அதே சமயம் வந்து தேவையான அளவுக்கு வந்து நீர் வந்து டெய்லி குடிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பாடி வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. ஹெல்த் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இதன் காரணமாக வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உகந்த சனி பயிற்சி காலமாக நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால நீங்கள் வந்து கொஞ்சம் அவதிக்குள்ளாக இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாக இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிங்க அப்படின்னா நூறு சதவீதம் ஆயிட்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் கட்டுக்குள்ள வருங்க. மேலும் வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இப்போ இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து காலமாக உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க.
அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாமல் விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களால் முடியும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட அவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் தலையிடாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற எண்ணல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல கலவையான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் விழுதுங்க. இதன் காரணமாக வந்து இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவங்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சின்ன விண்ணப்பம் நண்பர்களே, நீங்கள் இரவு நேரங்களில் உங்களுடைய ஓன் வெஹிக்கல்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் வந்து சொத்து சேர்வதில் உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை செய்வதில் வந்து எதனா பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியமாக வருவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு அற்புதமான கலவையான நல்ல நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். சிம்மம் ராசி நெஞ்சங்களே, thank you.